அடுத்ததா நல்லா தபஸ் பண்ணிட்டே இருக்கார். ஒரு அந்தணன், ஒரு பிராமணன் ஓடி வரான், அழுதுண்டே இருக்கான் அவன். அவன் பாத்தீங்கன்னா வெளிப்புறம் பிராமணன் மாதிரியே இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகா உக்காந்துட்டு இருக்கான், உடம்பெல்லாம் கூன் குறுகிலாம் இருக்கு. அப்ப இவர் கேட்டார், என்னப்பா உனக்கு என்னப்பா பேரு அப்படி, ஏன் பண்ணி இப்படி இருக்கேன்னு. என் பேர் Trisanku, என் உடம்பெல்லாம் கொஞ்சம் பாருங்க வளைஞ்சு போயிருக்கு. நான் வசிஷ்டன்றவருடைய ரிஷியோடைய ஆசிரமத்துல ஸ்டூடெண்டா இருந்தேன். அங்க வந்து நான் அவர்கிட்ட நல்ல ஸ்டூடெண்டா தான் இருந்தேன். ஆனா அவர்கிட்ட ஒரே ஒரு வரம் கேட்டேன், அதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னாரு. உடனே கௌஷிகன் கேட்டார், உனக்கு என்ன வரம் கேட்டேன், நீ ஏன் இப்படியாச்சும் சொல்லி எனக்கு அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னாரு, நான் வசிஷ்டர் கூட நல்ல ஸ்டூடெண்டா தான் இருந்தேன், அவர் நிறைய வேதங்கள்லாம் கத்துக் கொடுத்தார், நானும் அதை சொன்னேன். அப்போ ஒரு வேதம் சொல்லும் போது சொன்னார், இந்த மந்திரத்தை நல்லா சொன்னேன்னா நீ சொர்க்கத்துக்கு போவடா தம்பி அப்படின்னாரு. உடனே இவர் கேட்டார், நான் கேட்டேன், அப்ப நான் இப்ப ஏன் அந்த மந்திரத்தை சொல்லி நான் சொர்க்கத்துக்கு போய்க்கிறேனே அப்படின்னாரு. அது முடியாது, செத்த பிறகுதான் போக முடியும் அப்படின்னார். அப்ப சுவாமி உங்களுக்கு சரியா சொல்லி தர தெரியல, நான் நீங்க இப்பயே நான் அந்த மந்திரத்தை சொல்றேன், இப்பயே இந்த உடம்போட நான் சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு எனக்கு மந்திரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னாரு. வசிஷ்டர் சொன்னார், போடா மூர்க்கா, உனக்கு அதெல்லாம் கிடையாது, உனக்கு சொர்க்கமே கிடைக்காது போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சுட்டார். இப்ப பாருங்க, எனக்கு அந்த மந்திரம் தெரியும், ஆனா சொர்க்கத்துக்கு போக முடியுமா இல்லையான்னு தெரியாது அப்படின்னார். கௌஷிகனுக்கு ஆல்ரெடி வசிஷ்டர் கூட சண்டை, எதிரிக்கு எதிரி நண்பன். யாருன்னா ஒருத்தர் பக்கத்து வீட்டு மாமிக்கு இவங்களுக்கும் சண்டை வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரொம்ப சுலபமா தப்பிக்கலாம். ஒரு இது கதை, ஒரு பிக்ஷைக்கு ஒருத்தர் போயிருந்தார், ஒரு சன்னியாசின்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரி. ஒரு வீட்டுக்கு போனார், கொடுக்கவே இல்லை. உடனே பக்கத்து வீட்டுக்கு போனார். அந்த மாமி அப்படியே வெளியவே நின்று இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பவதி பிக்ஷாந்தேகி மாதே பிக்ஷாந்தேகி அப்படின்னு அந்த அம்மா மாமி அப்படியே நிக்கிறா. உடனே இந்த மாமா போய், இந்த மீன்ஸ் சாது போய் கேட்கிற, சுவாமி ஏதாவது இருந்தா கொடுங்க மாமி, வீட்டுல ஏதாவது கெட்டு போன சாப்பாடு இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்க அப்படின்னா. அந்த மாமி, ஏன் நான் உங்களுக்கு கொடுப்பேன், எங்க வீட்டு வேலைக்காரிக்கு கொடுப்பேன், இல்ல பசுமாட்டுக்கு கொடுப்பேன், ஏன் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா. உடனே என்ன மாதிரி இருந்த அந்த சன்னியாசி சொன்னாராம், பக்கத்து வீட்டு மாமி பாருங்க எவ்வளவு கொடுத்தா, அவ கொடுத்தாதா, அப்ப நான் இன்னும் நிறைய கொடுக்கணும், நெல்லு, அவ எவ்வளவு கொடுத்தா, ஒரு மூட்டை கொடுத்தா, அப்ப நான் 2 மூட்டை கொடுக்குறேன்னு கொடுப்பா. அதே மாதிரி இந்த கௌஷிகன் என்ன பண்ணார், ஆல்ரெடி வசிஷ்டர் கிட்ட கொடுக்கலன்னு சொன்ன உடனே அவரை ஏன் கொடுக்கறது, அவனுக்கு ஒன்னும் தெரியாது, நான் கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி Trisanku இங்க வா அப்படின்னு சொல்லி இவர் கொடுக்குறார். என்ன பண்ணார், தன்னுடைய மொத்த தபஸையும் செலவு பண்ணி அவருக்கு இந்திரலோகத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். இந்திரன் பார்த்தா, இது என்னடா இது கூத்து, உடம்போட ஒருத்தன் எப்படி இந்திரலோகத்துக்கு வர முடியும், செத்த பிறகுதானே வர முடியும், இவன் உயிரோடு இருக்கும்போதே வந்துட்டு இருக்கானேன்னு சொல்லி அங்கிருந்து ஒரு டிஷ்ஷும் கொடுத்தாராம். நேரா மேல இருந்து Trisanku கீழே விழ போறான். ஏ கௌஷிகனே, உன்னை நம்பி நான் மேல போனேனே, இப்படி கீழே தள்ளி விடுறாங்களே, நான் என்ன பண்ணுறதுன்னு ஒண்ணு அவர் தபசெல்லாம் கொடுத்து ஒரு இந்திரலோகத்தையும் உருவாக்கிட்டார். ஐராவதம் என்ன, காமதேனு என்ன, கல்பவிருட்சம் என்ன, மந்தாகினி என்ன, எல்லாத்தையும் உருவாக்கிட்டார். எல்லாம் உருவாக்கி Trisanku நீ அங்கேயே இரு, உனக்கு ஸ்வர்க்கம் இங்கேயே இருக்கும்னு சொல்லி கொடுத்துட்டார். கொடுத்துட்டு போய் அவருடைய தபஸ் பேலன்ஸ்ல போய் பாஸ்புக்ல பார்த்தார், 0.